காவேரி வந்து அம்மன் கோயிலுக்கு போனதுக்கப்புறம் சாமி கிட்ட போயிட்டு நம்மளுக்கு குழந்தை நல்லபடியாக பிறக்கணும், நானும் விஜயும் இந்த குழந்தை மூலியமாக சேரணும் அப்படின்ற மாதிரி வேண்டிட்டு இருக்காங்க. அந்த டைமில் விஜய் வந்துட்டு எப்படியாவது காவேரியை பார்க்க போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டிலேருந்து வேகமாக வந்துட்டு இருக்கும்போது தாத்தா வந்து கால் பண்ணுறாங்க. ஏன்பா விஜய், நீ எங்கே இருக்க, எங்கே கிளம்பி போனேன்னு தெரியல, எங்கள் வீட்டில் வெண்ணிலா வந்து சூசைட் பண்ணிக்கிறதுக்காக உள்ளே போயிருக்கா, ப்ளீஸ் தயவு செய்து வரியா, அவள் வந்து கதவு திறக்கவே மாட்டேங்கிறா அப்படி சொன்னதுமே விஜய்க்கு வந்து பயங்கரமாக டென்ஷன் ஆகுது. என்ன தாத்தா சொல்றீங்க, நான் இப்போதான் அவகிட்ட பேசிட்டு சமாதானப்படுத்திட்டு வந்தேன், அதுக்குள்ள இவன் ஏன் இப்படி பண்றானே தெரியல, ச்சே இதுக்கு மேல அவன் நம்ம வீட்டில் இருக்கவே கூடாது, கண்டிப்பா அவங்க சொந்தக்காரங்க யாராவது வர வச்சு வெண்ணிலாவை அவங்க கூடவே அனுப்பி வச்சிடணும்.
விஜய்
விஜய்க்கு வந்து என்ன பண்றதுனே தெரியாம திருப்பி வெண்ணிலாவை பார்க்கறதுக்கு கார் திருப்பிட்டு போயிட்டு இருக்காங்க. அந்த டைம்ல காவேரி வந்து மனசுக்குள்ளேயே இவர் இன்னுமே காணோம், நம்மளை பார்க்கறதுக்கு அவளுக்கு இன்ட்ரெஸ்டே இல்லை போலையாட்டிருக்கு, இதுக்கு மேலேயும் அவர் வர மாதிரி நம்மளுக்கு தெரியல, நம்ம வீட்டுக்கே போயிடுவோம், நம்ம அம்மா வேற தேடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அங்கேருந்து கிளம்புறாங்க.
இது
விஜய் அந்த டைம்ல காவேரிக்கு வந்து ஃபோன் பண்ணிட்டு நடந்தது எல்லாத்தையும் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்றாங்க. ஆனா காவேரி வந்து ஃபோன் எடுக்கவே இல்லை.
விஜய்
விஜய் வந்து மனசுக்குள்ளேயே காவேரி ஃபோன் எடு காவேரி ப்ளீஸ், நான் உன்கிட்ட ஒரே ஒரு விஷயத்தை தான் சொல்லணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா காவேரி வந்து ஃபோன் எடுக்காததுனால காவேரி உள்ளுக்குள்ள ஒரு கோவம், இவர் ஃபோன் பண்ணா மட்டும் நம்ம எடுக்கணுமா, நம்ம எடுக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு காலை கட் பண்ணிடுறாங்க. விஜய் வந்து காவேரியை புரிஞ்சுக்கிட்டு நடந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு லைக் போட்டுக்கோங்க. Thank you.